போட்டு நாலு பொண்ணு போட்டு நான் ஓட்டு வந்து அவருங்கண்ணே. அடே அப்பா, இது மாடு. ஆத்தாடி ஆத்தே, யார் மாடுப்பாது? அடே அப்பா அப்பா அப்பா, என்ன ஆட்டம், என்ன அழகு, என்ன தோரணை. அட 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 அட, தென்னம்பட்டி சூரன் சக்தி நாட்டார் மாடு. தென் சீட்டு வந்தாதானே சொல்ல முடியும். இப்ப வந்துட்டீங்க, நான் என்ன பண்றது? தென்னம்பட்டி சக்திவேல் நாட்டார் மாடு. ஆனா இப்பதானே சீட்டு என்ன பண்றது? என்ன பேசுறீங்க? சீட்டு இப்பதான் வந்துச்சு, என்கிட்ட கேக்குறீங்க? புடிச்சு பாரு, நல்ல தரமான மாடு உள்ள நிக்குது, தரமான மாடு உள்ள நிக்குது. அழகுடா. அடே அப்பா, அருமையான மாடு, தெறிக்க விடுதியா. மாடுங்கிறது கேட்டுச்சுன்னா அப்புறம் கேட்கிற வடிவேல் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அடே அப்பா, அருமையான மாடியா. ஆத்தாடி ஆத்தே, என்ன பார்வை. நெருங்கி வா பக்கத்துல. என்ன ஊருன்னு அது? மலையப்பட்டி வடிவேல் மாடு, செம்ம மாடியா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு பேர் மாந்துரி ராபர்ட் மாடு. ஒரு ஆள் மட்டும் பிடி, நல்லா பிடி, விட்டுறாத.
அடுத்த மாடை கொண்டா தரப்பா, வாடிவாசல தரப்பா, சொல்லும் போது தரப்பா.
அருமையா பிடிச்ச. நான் ஒரு சுத்து நிக்கிறேன் தம்பி. மாடு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றது. வால் பிடிச்ச பனியில கழட்டுங்கண்ணே. அண்ணா பனியில கழட்டுங்கண்ணே, பனியில கழட்டுங்க. ஒரு ஆள் மட்டும் பிடி.
அடுத்த மாட்டை விட.
அழகுடா தம்பி, அருமையான மாடு. மாடு சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர்ப்பா. மாடு வெற்றி பெற்றது.
கைத்த விட, கைத்த விடு.
புடிச்சு பாரு, நெருங்கி வா. ஒரு ஆள் மட்டும் பிடி. அழகுடா, விட்டுறாத.
தரப்பா.
சூப்பர், வாழ்த்துக்கள். அந்த ரெண்டாவது பிடிச்ச தம்பி மங்களூர் சுந்தர் தென்கொண்டார் மாடு. ஆ கலட்டு பனியனை கலட்டு. அடுத்து லோயரு. ஆ அழகுடா. ஆத்தாடி ஆத்தே, சண்டால பாவிகளா, கொலபாத்தல பாவிகளா.
குத்திடு குத்திடு குத்திடுப்பா. கொண்டா, அடுத்த மாடை கொண்டா, அடுத்த மாடை கொண்டா.
மாடு அருமையான மாடு.
தர தர தர.
மாடுபிடி வீரர் பிடித்தது செல்லாத தம்பி, கொம்ப பிடிக்க கூடாது, பாத்துக்க, தவறு அது. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு விழாக்குழு தலைவர் ஏ கே கண்ணன் மாடு. அடே அப்பா, அருமையான மாடியா. மாடு வெற்றி பெற்ற கந்தர்வ கோட்டை அனு பிரதர்ஸ், அதுக்கப்புறம் சுக்குனூர் அப்படின்னு எப்படிங்க சொல்றது? அனு பிரதர்ஸ் மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்து அடுத்து
வந்து பரிசு வாங்கிக்க.
கயிறு கயிறு நிறைய இருக்கு. மாட்டை பிடிக்காத, கயிறு இருக்கு, மாட்டை பிடிக்காத.
கொண்டா, அடுத்த மாடை கொண்டா, அடுத்த மாடை கொண்டா.
ஏ பிடிக்காதப்பா, விட்டுருப்பா. கயிறு இருக்கா, விட்டுருப்பா. பரிசு
கயிறு கயிறு இருக்க மாட்டை பிடிக்காதீங்கப்பா. விரட்டு விரட்டு மாட்டை வேமா வெளில விரட்டிடு.
கொண்டா, மாட்டை கொண்டா, மாட்டை கொண்டா.
வாங்கி வாங்கி.
மாடை இல்ல.
அடுத்த கொண்டு வா மாட்டை. அறுத்துடு. மாட்டுக்கார வெளில போ.
ஏன் நெருப்பு மாதிரி பிடிக்கிறீங்களா தம்பி?
மாட்டுக்கார சொல்றேன் கேட்காத, அறுத்துடு.
கொடுக்கலாம்.
கொண்டா கொண்டா, அடுத்த மாடை கொண்டா, அடுத்த மாடை கொண்டா.
அடுத்து பாளையப்பட்டி ஜெயம் கில்லி மாடு. கில்லி மாதிரி பிடிச்ச தம்பி, விட்டுறாத. அழகுடா, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். ஜோரா கத்திரி உற்சாகப்படுத்துங்க. அந்த பத்து பேர் மட்டும் கை தட்டுங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். மாடு ரிட்டன். அந்த பத்து பேருக்கு வாழ்த்துக்கள். பக்கத்துல இருக்க அந்த பத்து வயசு பையனுக்கு வாழ்த்துக்கள்.
அரியலூர் மெக்கானிக் செபஸ்டியன் மாடுப்பா. சண்டியர் சண்டியர்.